அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண கஷ்டத்தை போக்கும் தீப வழிபாடு. இந்த தீபம் நீங்கள் தொடர்ந்து வியாழக்கிழமை காலை அல்லது மாலை நேரம் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மாலை நேரம் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இல்லை காலையிலே உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா காலையிலே இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை எப்போ வேண்டுமானாலும் வியாழக்கிழமை ஏற்றலாம். எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தீபம் ஏற்றுவதனால உங்களுக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும், பண கஷ்டங்கள் தீரும், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக மேம்படும். வடக்கு திசை பார்த்து ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தாம்பழத்தட்டில் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருங்க. வைத்துட்டு நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டோ பஞ்சுத்திரி போட்டோ நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், 3 வெந்தயம் அதில் சேர்த்துக்கோங்க. அல்லது 5 வெந்தயம் அல்லது 7, 9 அல்லது 1 வெந்தயம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு அந்த தீபத்தை சுற்றி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு ஒரே ஒரு நெல்லிக்கனி அந்த தீபத்து முன்னாடி வச்சுருங்க. அதாவது நெய்வேத்தியம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதே போல் அந்த தீபத்திற்காக ஒரு நெல்லிக்கனி நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் அந்த வழிபாடு. உங்கள் இல்லத்தில் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். இந்த தீபம் ஏற்றிய பிறகு வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு சுவாமி கும்பிட்டு தீப தூப ஆராதனை அனைத்தும் காமித்த பிறகு இந்த நெல்லிக்கனி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சிறிது நேரம் கழித்து அதை பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம். இந்த தீபம் நீங்கள் வியாழக்கிழமை மாலை நேரம் செய்யணும். மஞ்சள் நிற ஆடையை பயன்படுத்துங்க. அதாவது மஞ்சள் நிற சேரீ அல்லது மஞ்சள் நிற சுடிதார் இந்த மாதிரி. இல்லை நான் நைட்டி போட்டு தான் தீபம் ஏற்றுவேன் அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் நைட்டி இருந்தால் போட்டுக்கோங்க. வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிறம் பயன்படுத்தி இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாழ்க்கை மென்மேலும் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு மேம்படும். இந்த தீபம் 100% உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு செய்து பாருங்கள். மற்றும் வியாழக்கிழமை நாளை குபேரருக்கு உரிய நாள். குபேரருடைய படம் உங்ககிட்ட இருக்குதுன்னா குபேர பூஜை தொடர்ந்து வியாழக்கிழமை செய்து விட்டு வாங்க. அதாவது வடக்கு திசை பார்த்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கணும். குபேரனுக்கு 108 முறை போற்றிகள் சொல்லணும். அல்லது ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை சொல்லி நீங்கள் மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பார்த்தீங்கன்னா பச்சை நிற குங்குமத்தால் அல்லது 5 ரூபாய் நாணயத்தால் 108 நாணயத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணி அந்த படத்திற்கு மல்லிகை பூக்கள் மற்றும் நல்ல வாசனை உள்ள பூக்களெல்லாம் நம்ம அலங்காரம் செய்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏதேனும் இனிப்பு வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர பூஜை செய்துட்டு வந்தாலும் நம் இல்லத்தில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை நாளே பார்த்தீங்கன்னா குருக்கு உகந்த நாள். அதனால் இந்த நாளன்று நாம் செய்கின்ற வழிபாடு நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படி வெள்ளிக்கிழமை நாளே லட்சுமிக்கு உகந்த நாளும் அதே போல் வியாழக்கிழமையும் பணம் வசியத்தை கொடுக்கக்கூடிய தினம். இந்த நாள் அன்று ஏதேனும் புதிய பொருள் நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா வியாழக்கிழமை அன்று வாங்கலாம். நகை வாங்கலாம். ஏன்னா தங்கம் வந்து குருக்கு சம்மந்தப்பட்டது இல்லையா? அதனால் வந்து தங்கம் வெள்ளி எது வேண்டுமானாலும் வாங்கலாம். மஞ்சள் நிற ஆடைகள் வாங்கலாம். புத்தம் புதிதாக ஏதேனும் பொருள் வாங்கும்போது இந்த வியாழக்கிழமை சூஸ் பண்ணி வாங்குறது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கட்டாயமாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கை வந்து மென்மேலும் உயரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.